குழம்பு சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா வெறும் சாதத்துக்கு சூடாக போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். அது தவிர இட்லி, தோசை, சப்பாத்தி அந்த மாதிரி கூட சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை நம்ம பார்க்க போகிறோம். பருப்பு 2 ஸ்பூன் போடுறாங்க. துவரம்பருப்பு 2 ஸ்பூனு, கடலப்பருப்பு 1 ஸ்பூனுங்க. எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச மிளகாய் வந்து ஒரு 2 மிளகாய் போட்டுக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற போடணுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து இப்போ நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிடுறேங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இது பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு போடுறேன். அப்புறம் பழுத்த தக்காளி ஒரு 2 தக்காளி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் குக்கரில் நம்ம வேக வச்சிடலாம். தண்ணி ஊற்றி வேக வச்சிடறோம். இப்போது ஒரு 2-3 சவுண்ட் வச்சு. தோட்டத்தில் விளைஞ்ச கீரைகள்ங்க இது. தண்டு கீரை, பருப்பு கீரை, சிலோன் பசலைக்கீரை, அப்புறம் வந்து மாயான் கீரைங்க, அரிய வகை கீரை மாயான் கீரை போட்டிருக்கேன். அது தவிர இந்த வாட்டி புதுசாக வந்து முக்கிரட்டை கீரையும் கல்யாண முருங்கை கீரை பாருங்கள். இதுதான் கல்யாண முருங்கை கீரை. மயில் கீரை பாருங்கள். இந்த மயில் கீரை எக்ஸ்ட்ரா இந்த வாட்டி எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ நம்ம வந்து இதை வந்து பொடியாக கொஞ்சம் நறுக்கிடலாம். இதில் பார்த்திங்கன்னா பருப்பு கீரையும் கிடச்சிருக்கு, முடக்கத்தான் கீரைங்க, தண்டு கீரை, அப்புறம் கொடி பசலை கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, இவ்வளவும் கிடச்சிருக்குங்க. எல்லாத்தையும் நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் நம்ம போட்டு நம்ம ஒரு செய்ய போகிறோம். கீரை குழம்பு செய்கிறோங்க. இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உறுப்பையும் பாதுகாக்குதுங்க. இந்த கல்யாண முருங்கைன்றது கர்ப்பப்பையை வந்து வலுவுறுத்தும், ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கோங்களாங்க. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கீரை நமக்கு தெரியும். பொன்னாங்கண்ணி கீரை கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவோம். கொடி பசலை கீரை ரத்தம், இப்போ நிறைய பேருக்கு ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு இந்த கொடி பசலை கீரை நான் சிகப்பும் பச்சையும் வச்சுருக்கேன். அது தவிர பருப்பு கீரை, மணத்தக்காளி கீரை இந்த வாட்டி. அது ஏன்னா நம்ம இந்த வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. நமக்கு இப்போ குளிர்ச்சியாக நம்ம உடம்புல ஏற்றுக்கணும். அதுக்காக நம்ம வந்து அந்த கீரைங்கெல்லாம் நம்ம வளர்க்கணுங்க. கண்டிப்பாக நம்ம வெயில் காலத்துலேயும் மழை காலத்துலேயும் கிடைக்கிறது பார்த்திங்கன்னா கீரைகள் தாங்க. ஸோ அதை இப்போ நம்ம பொடியாக நறுக்கிடலாம். 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் அங்கே ஊற்றிக்கணுங்க. கடுகு 1 ஸ்பூன் போடுறோம். உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூனு, ஜீரகங்க 3/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் அரை ஸ்பூன் போட்டுக்கிறோம். சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் போட்டிருக்கேங்க. இதுக்கு சின்ன வெங்காயமும் நல்லெண்ணெய் தாங்க முக்கியம். நல்லா சிம்மில் வச்சு நம்ம வதக்கிக்கலாம்.
முடிஞ்ச அளவு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். இதுக்கு டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயும் சின்ன வெங்காயம் தாங்க. இந்த சின்ன வெங்காயம்னு எடுத்துக்கிட்டோன்னா கர்ப்பப்பையை வந்து உள்ள அழுக்குகளை வந்து சுத்தப்படுத்துதுங்க, வெளியேற்றுது. அது தவிர நம்ம ரத்தத்தை வந்து அப்பப்போ சுத்தப்படுத்துங்க. இந்த சின்ன வெங்காயத்தில் நிறைய மகத்துவம் இருக்குங்க. முடிஞ்ச அளவு சின்ன வெங்காயத்தை யூஸ் பண்ணுங்க. கொஞ்சம் உரிக்க தான் எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதை நீங்கள், எனக்கு தெரியாது, கஷ்டம் இல்லை. நீங்கள் அந்த மாதிரி உரித்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும் அதோடைய டேஸ்ட்டே ஒரு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா. இப்போ நான் ஒரு பிஞ்ச் பெருங்காயம் போட்டுக்கிறேன், பெருங்காயத்தூள். இப்போ அதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாங்க. மாடி தோட்டத்தில் விளைஞ்ச கழுவுன அந்த கீரைகளை போடுறாங்க, வெரைட்டி ஆஃப் கீரையை. சீக்கிரம் வாங்க வதங்கிறதுக்கு கல் உப்பு போடுறோம். கல் உப்பு வந்து ரொம்ப நல்லதுங்க சால்ட்டோட. இப்போ நம்ம அதை சுருள வதக்கிக்கலாங்க. நம்ம வீட்டு கீரைனால சீக்கிரம் வெந்துடும். இது ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நம்ம வீட்டு கீரையினால எந்த வகை ரசாயன பொருளாமல் நம்ம செய்கிறோம், வீட்டில் இருக்கிறத வச்சே. இதை நம்ம சுருளில் நல்லா வதக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி பருப்பை ஊற்றி சாப்பிட்டு நெய்யை போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்குங்க. ஒரு இட்லி தோசை கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சம் வதங்கணும், மூடி மூடி வச்சு நம்ம வதக்கலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் வெந்துருச்சு. இன்னும் 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்பயே நல்லா சுருண்டு வதங்கிருச்சுங்க. 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ வேக வச்சுருக்கோம்ல, அதை போடுறோங்க பருப்புங்களை. ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன், நீங்கள் தேவைக்கேற்ப ஊற்றிக்கோங்க. அரை ஸ்பூன் போடுறோம். ஸ்பூன் சின்ன வெங்காயமும் அந்த கீரையும் வச்சு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்போ ரொம்ப நறுக்கு நறுக்கு இந்த சின்ன வெங்காயம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. இப்போ நான் நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேங்க. இது ஆப்ஷன் தாங்க, உங்களுக்கு தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க, இல்லை ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இறக்குறப்போ ஒரு ஸ்பூன் பெப்பரை போடுறோங்க. போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரமாக இருந்தால் மிளகாவை கம்மி பண்ணிக்கோங்க, பெப்பர் போட்டுக்கோங்க. சூப்பரான மணக்க மணக்க கீரை குழம்பு ரெடிங்க.